விவிபேட் சீட்டு எந்திரங்களையும் 100 விழுக்காடு இணைத்து அந்த சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள் நீண்ட நாள் கோரிக்கையாகும். தொடர்ந்து அதை வலியுறுத்தி இந்தியா கூட்டணி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் இதை எதற்காகவோ சொல்லவில்லை. அது குறித்து எந்த விளக்கத்தையும் தரவில்லை. செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கூட தலைமை தேர்தல் ஆணையர் பதில் சொல்லாமலேயே கடந்து போகிறார். மூன்றாவது, முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கும் ஏழாம் கட்ட வாக்குப்பதிவுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை நாள் வாக்குப்பதிவு முதல் கட்ட வாக்குப்பதிவு நாள் இரண்டுக்கும் இடையில் 45 நாட்கள் உள்ளன. இந்த 45 நாள் இடைவெளி ஏன், எதற்காக இந்த இடைவெளியை தர வேண்டும்? 3 கட்டங்களில் இந்தியா முழுவதும் தேர்தலை நடத்த முடியும். ஒரு காலத்தில் அனைத்து நாடாளுமன்றத்திற்கும் ஒரே நாளில் இரண்டு தேர்தல்களையும் நடத்திய வரலாறு இந்தியாவுக்கு உண்டு. அதாவது சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு தேர்தல்களையும் இந்தியா முழுவதும் ஒரே நாளில் வாக்குப்பதிவு செய்யக்கூடிய வகையில எல்லா உட்கட்டமைப்பு வசதிகளையும் கொண்ட ஒரு ஆணையம்தான் இந்திய தேர்தல் ஆணையம். கடந்த காலங்களில் பேலட் சிஸ்டம் இருந்த போதே அவ்வாறு நடத்த முடிந்த தேர்தல் ஆணையத்தால் EVM பயன்படுத்தக்கூடிய இந்த காலத்தில் இந்தியா முழுவதும் ஒரே கட்ட தேர்தலை ஏன் நடத்த முடியாது? எதற்காக 7 கட்ட தேர்தல்? எதற்காக 45 நாள் இடைவெளி? இவையெல்லாம் வலுவான சந்தேகங்களை எழுப்புகிறது. வட இந்திய மாநிலங்களில் ஒரே மாநிலத்தில் 7 கட்ட தேர்தலை நடத்துவது இன்னும் இந்த சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது. ஆகவே இந்திய தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை. தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட அனைத்து ஆணையர்களும் இன்றைய சங் பரிவார்களின் அரசுக்கு கட்டுப்பட்டு செயல்படுகிறார்கள் என்கிற போது தேர்தல் ஆணையத்தின் மீதே நம்பிக்கை இல்லை, நம்பகத்தன்மை இல்லை என்பது எதுவாக இருந்தாலும் மக்களை நம்பி அரசு இருக்கிறது. மக்கள் 100 விழுக்காடு வாக்குப்பதிவு வர வேண்டும், 67 விழுக்காடு என்கிற வகையிலே வாக்குப்பதிவு இருக்கக்கூடாது. இந்த தேர்தல் நாட்டை பாதுகாப்பதற்கான ஒரு தர்ம யுத்தத்தை சந்திக்கிற தேர்தலாக இருக்கிறது. எனவே வாக்காளர்கள் தான் நாட்டை காப்பாற்றியாக வேண்டும். இவர்களின் சூழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்பதற்கு 100 விழுக்காடு வாக்குப்பதிவு அவசியமானது. ஆகவே தேர்தல் ஆணையத்தை நம்பி நாம் மக்களை நம்பி பாஜக தான் இதில் முன்னணியில் இருக்கிறது. ஒட்டுமொத்தமான வசூலில் 47 விழுக்காடு அளவுக்கு நன்கொடை என்கிற பெயரில் கார்பரேட் நிறுவனங்களை மிரட்டி கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளை பணமாக வசூலித்து வைத்திருப்பது பாஜக தான். அவர்கள் தேர்தல் பத்திரங்களின் மூலம் வசூலித்த தொகையே 6000 கோடிக்கு மேல் என்று சொன்னால் டெல்லியை செலுத்தி தேர்தல் பத்திரம் அல்லாமல் அவர்கள் கருப்பு பணமாக எத்தனை ஆயிரம் கோடியை வசூலித்திருப்பார்கள் என்று சிந்திக்க முடிகிறது. இந்த தேர்தல் பத்திரங்களை விற்பனை செய்த கார்பரேட் நிறுவனங்களில் அதானியின் நிறுவனம் ஏன் இடம்பெறவில்லை, அம்பானியின் நிறுவனம் ஏன் இடம்பெறவில்லை? தேர்தல் நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு அதானியும் அம்பானியும் பணக்காரர்கள் இல்லையா? லாபத்தில் அவர்களின் கம்பெனி இயங்கவில்லையா என்ற கேள்வி எழுகிறது. இதெல்லாம் அவர்களின் சூதாட்டம் என்பதை மக்கள் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்கள். எந்த கம்பெனி யாருக்கு எவ்வளவு அளித்தது என்பதை இன்றோ நாளையோ வெளியிட இருக்கிறார்கள் என்று நம்புகிறோம்.
பயங்கரமா ட்ரை
அப்போது உண்மை தெரிந்துவிடும். பாஜகவின் முகத்திரை
தேர்தல் பத்திரம் மூலியமா கருப்பு பணம் வந்து
இது மக்களை ஏய்க்கிற மாய்மால வார்த்தை ஜாலம். அப்படி கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு தேர்தல் பத்திரம்தான் ஒரு வழிமுறை என்றால் அதைவிட நேர்மையற்ற ஒரு அரசியல் எதுவும் இருக்க முடியாது. தேர்தல் பத்திரங்களின் மூலம் மேலும் மேலும் ஊழலை வளர்ப்பதற்கும் வெளிப்படையாக சட்டப்பூர்வமாக ஊழலை வளர்ப்பதற்கும் வழிவகுக்கிறது.
நிறைய தடவை
எல்லா கார்பரேட் நிறுவனங்களையும் சுதந்திரமாக எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் கொள்ளையடித்துக் கொள்ளலாம், லாபம் ஈட்டிக் கொள்ளலாம், அதிலே நீங்கள் சட்டப்பூர்வமாக நீங்கள் தரலாம், அதை செலவு கணக்கில் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், மொத்த லாபத்திற்கு நீங்கள் வரி கட்ட வேண்டியதில்லை என்று அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கக்கூடிய வகையில தேர்தல் பத்திர முறை இருப்பதனால்தான் உச்ச நீதிமன்றம் அதனை செல்லாது என்று அறிவித்திருக்கிறது.
நிறைய நம்ம வீட்டு மேலே
இவர்கள் வாங்கிய பணத்தை மீண்டும் அந்தந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு திருப்பி செலுத்த வேண்டும் என்று
போன தடவை போன வழக்கு மாப்பிள்ளை யாரும்
அவரை விசாரணை மிகவும் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. விசாரணையில் அப்படி இருந்தால் சட்டப்பூர்வமான எங்கள் கட்சியில் அவர் ஒரு தொண்டர், பொறுப்பாளர் போலவா?
மைக்கு இது அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டா அவர் மேல நைட்ல வைக்கிறாங்க, காலையில
இது நுணுக்கமான கேள்வி. முதல்ல விசாரணை செய்யட்டும். குற்றம் நிரூபிக்கப்பட்டு இருப்பது உண்மையாக இருந்தால் அவர் நடவடிக்கை. முதலில் அதை யாரும் பயன்படுத்தும்.
தேசிய.
நகரங்கள் நான் மும்பைக்கு போறேன். ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ நியாய யாத்ராவை இன்றைக்கு நிறைவு செய்கிறார். இந்தியா கூட்டணி சார்ந்த 28 கட்சி தலைவர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக போகிறேன். மும்பையிலிருந்து செய்தி வந்தவுடன் அறிவிக்கிறேன்.